இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு நாளைக்கு ஒரு மணி ஷோ, சரிங்களா? ஒரு மணிக்கு நமக்கு என்ன நம்பர்கள் வரும் அப்படின்னு பார்ப்போம். நம்ம கொடுத்ததில் ஆறு எட்டு மணிக்கு கொடுத்ததில் ஆ நாலாம் நம்பர் மட்டும்தான் பாஸ் ஆயிடுச்சு, வேறு எதுவுமே இல்லை. டோட்டலாகவே மாறி வந்திருந்தது. ஆனால் இருந்தாலும் ஏழாம் நம்பர் கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. உங்களுக்கு ஏழாம் நம்பர் கொடுத்தோம், ஆனால் கொடுத்தது நம்ம மாற்றி கொடுத்தோம், கொஞ்சம் மாறி கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் நமக்கு மேட்ச் ஆகலை. ஏழாம் நம்பர் கொடுத்தோம், நாலு நம்பர் ரெண்டு நம்பர் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மாற்றி தான் கொடுத்தோம். நம்ம எக்ஸாக்ட் கரெக்டாக கொடுத்துருந்தா நம்ம சொல்லியிருக்கலாம் வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு, சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு வரும், நாளைக்கு கண்டிப்பாக வின் பண்ணுவோம். கடைசியில் நமக்கு எல்லா ட்ராவ்லையும் ஒவ்வொரு ட்ராவுக்காவது நம்ம வின்னிங் கொடுத்தா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம். கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். வெயிட் மட்டும் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு நான் நம்பர் கரெக்டாக மேட்ச் ஆயிரும், டக்கு டக்கு டக்குன்னு மேட்ச் ஆயிரும். இப்படி வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக கொடுப்பேன். சரிங்களா? நிறைய வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, சார் இந்த மூணு நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது, இது முதல் ரிசல்ட்டு. செகண்ட் வந்து நானூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி ஏழு செகண்ட் ரிசல்ட்டு. ஏழ்நூற்றி பதினாலு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபது எட்நூற்றி எண்பத்தி ஏழு, இது வந்து செகண்ட் ரிசல்ட்டு, சரிங்களா? இதை பேஸாக வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? என்ன மாதிரி நம்பர்கள் வரும், என்ன மாதிரி நம்பர்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் கன்ஃபார்மாகவே கிடச்சிருக்கு. அதை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு அடித்த நம்பரை பார்த்திங்கன்னா நமக்கு நான் தான் சொன்னேன் இல்லையா, நம்ம என்ன சொன்னோன்னா இந்த ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரு நமக்கு ஒரு மாதிரி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்திருக்கும், சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் வந்த நம்பர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குது? இது சேமாக வருதுங்களா நம்பரு? பாருங்கள், இது இதுவும் ஒரே மாதிரியான நம்பர். அதாவது ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, முந்நூற்றி எழுபத்தி ஏழு, நானூற்றி எண்பத்தி ஏழு, இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி ஃபார்மேட். இந்த இங்கே இதுக்கப்புறம் இந்த ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கீழே வர நம்பர்லாம் டோட்டல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக வரும், சரிங்களா? ஆனால் அதுக்கு முதல்ல இருந்த நம்பர்லாம் வேறு மாதிரி நம்பராக இருந்துச்சு, சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் வேணால் ட்ரை எடுத்து பாருங்கள், சார்ட் எடுத்து பாருங்கள். இதுக்கு அறுநூற்றி அறுபத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு மேலே இருந்த நம்பரில் வேறு மாதிரியும், அறுநூற்றி அறுபத்தொம்போதுக்கு கீழே வர நம்பர்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, பார்த்தீங்களா? மாறி இருக்கா? இதெல்லாம் ஒரே சேமாக தெரியுதா? ஆனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தெரியும், சரிங்களா? அதை தான் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இப்படி மாறும்போது நமக்கு மாறிடுங்க டோட்டலாகவே. டோட்டல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக தான் வந்து விழுகும். ஒரே மாதிரியான ஒரு கோர்வை நம்பர் வராது. அது ஒரு ஒரே ஃபார்மேட்டில் வரும், ஒரே மாதிரி நம்பராக வரும் அப்படின்னு சொன்னோம். டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும், சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம அந்த மாதிரி மாற்றுறாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ட்ரா வருதுன்னு வச்சுங்களேன், மூணு ட்ரா, நாலு ட்ரா, அஞ்சு ட்ரா வருது அப்படின்னு மொத்தம் மொத்தமாக அஞ்சு ட்ராவுக்கு ஒருக்கா, ஆறு ட்ராவுக்கு ஒருக்கா அப்படி மாற்றிடுவாங்க. அப்படி மாற்றி கொடுப்பாங்க. அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து ட்ராவுக்கு, முதல்ல பத்து ட்ரா வரைக்கும் நமக்கு மாறாமல் இருக்கும், அப்படியே இருக்கும். பத்து ட்ரா நம்ம கழிச்சு தான் மாறும். ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமே மாற்றிடுறாங்க. முதல்ல தான் ரொம்ப பத்து ட்ராலாம் நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம், அந்த மாதிரி நமக்கு கொடுப்பாங்க. கொஞ்சம் டஃப்பாக தான் போகுது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா இது அஞ்சாவது மாதம் இல்லையா, பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு A board, B board, C board இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு மணி ஷோக்கு ஒரு மணி ஷோக்கு நம்பர் கிடைக்கிது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா அஞ்சாம் நம்பருங்க. என்னங்க திடீர்னு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆமாம், நாலுக்கு அஞ்சு தான் வரும். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் போட்டாலும், நான் கொடுக்குற ரெண்டு நம்பர் போட்டாலும் நீங்கள் வின்னிங் வந்துருங்க நாளைக்கு. அந்தளவுக்கு தெளிவாக கொடுக்க போகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் கொடுப்பேன், அதில் ரெண்டு நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் எடுத்து போட்டு பார்க்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு எனக்கு ரொம்ப அஞ்சாம் நம்பருக்கு மேலே ரொம்ப டவுட்டாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்துடும், வரணும், வந்துடும்ல, வரணும். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், நாளைக்கு வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் வரணும், வர வேண்டிய நம்பர். அப்படி கடைசியில் ஆல் போர்ட்லேயாவது வரணும், வர வேண்டிய நம்பர். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எப்படி வருதுங்கன்னு கேட்டிங்கன்னா நாலுக்கு அஞ்சு. நாங்கள் நாலுக்கு அஞ்சுல நம்பர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் காரணம் என்னென்னா மூணுக்கு நாலே வந்திருக்கு, மூணுக்கு நாலே வந்திருக்கு, ஏழுக்கு எட்டே வந்திருக்கு இல்லையா? ஏழுக்கு எட்டு மூணுக்கு நாலெல்லாம் நம்பரா அப்படின்னா அப்படி தான் வரும். அப்படி தான் dear ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் அந்த காம்பினேஷன் நம்பர்லாம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் இதில் வந்து டேரெக்டாக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா மாறி வரக்கு எப்படி வரும்னா, இந்த ஒன்பது வந்தால் ரெண்டு வரும், ரெண்டு வந்தால் இது மாதிரி மாறி வருமே தவிர மற்றபடி டேரெக்டாக பவரில் வருமா அப்படின்னு வராது, வரவே வராது. பவர் நம்பர் ஆடவே ஆடவே மாட்டாங்க. பவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. என்ன அந்த நம்ம வந்து இந்த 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 நம்பர் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்பர் வேணால் வரும். ஆல்டர்னேட் நம்பர் நம்ம ஒன்பதுக்கு ஏழு, ஏழுக்கு ஒன்பது, இந்த மாதிரி ஆல்டர்னேட் நம்பர் வேணால் வருமே தவிர மற்றபடி பவர்லாம் வராது. சரிங்களா? அது கேஎல்லையும் இப்போ வர்றதில்லை, இதுலேயும் வர்றதில்லை, வராது. ஆனால் ஆல்டர்னேட் நம்பர் கண்டிப்பாக வரும். அது எப்போயுமே எவர் கிரீனுங்க. ஆல்டர்னேட் நம்பருங்கிறது எப்போயுமே எவர் கிரீன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் ஆடவே முடியாது. அதுதான் நம்ம தெளிவு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு நம்பர் வருது, நான் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு நம்பர் வருது. இப்போ வந்து ஒரு நாலாம் நம்பர்னு ஒரு நம்பர் வருதுன்னா இந்த நாலாம் நம்பருக்குன்னு ஒரு ஃபார்மேட் நம்பர் மூணு நம்பர் இருக்கும். இந்த மூணு நம்பர் வரணும். அப்படி இந்த மூணு நம்பர் எப்பயுமே ரெகுலராக வரும். ரொம்ப டஃப்பாக ஆட்டம் போச்சுன்னா அந்த மூணு நம்பருடைய பவர் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது மீறி வரவே வராது, எந்த நம்பரும் வராது. நீங்கள் வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இங்கே ஒரு நம்பர் வருது, நாலாம் நம்பர் வருதுன்னா அந்த நாலாம் நம்பர் கூடிய ஒரு மூணு நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த ஆ நாலாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஒரு மூணு நம்பர் ஃபார்மேட் வரும். சரிங்களா? அந்த மூணு நம்பரு ஏன்னா ரெண்டாம் நம்பர் வரும், இல்லை ஏழாம் நம்பர் வரும். சரிங்களா? அதெல்லாம் வரக்கூடிய நம்பர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எப்போயுமே வந்து நாலாம் நம்பர் வந்து இதெல்லாம் வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்படி வருது அப்படின்னா அந்த வருது பாருங்கள், எட்டாம் நம்பர்னால் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட் அதாவது பாருங்கள் ரெண்டு ஆறு எட்டு, இந்த மூணு நம்பர் எப்போயுமே ஸ்டெடியாக வரக்கூடிய நம்பர். இது வந்துச்சு அப்படின்னா இது கொஞ்சம் ரொம்ப ரேராக போகுது அப்படின்னா இது பவர் ஒன்று, இதோடைய பவர் ஏழு, இதோடைய பவர் மூணு. சரிங்களா? இப்படி ஆடுவாங்க. அதுதான் இங்கேயும் வந்திருக்கு. சரிங்களா? அதுதான் இங்கேயும் வந்திருக்கு. அப்படி தான் வரும். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இதுதான் எப்போயுமே ஆட்டம். அதே ஆட்டம் தான் இங்கேயும் வருது. சரிங்களா? இந்த மாதிரி ஆல்டர்னேட் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது பவர் நம்பர் கிடையாது, ஆல்டர்னேட் நம்பர். அப்படி தான் சொன்னேன். இதுதான், இதே தான், இப்படி தான் வரும். இதோடைய ஆல்டர்னேட் இதோடைய பவர் வந்து இப்படி மாறி இதோட நம்பர் எடுத்து வச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதோட பவர் இதில் வந்து இதில் மாட்டுமே தவிர ஆனால் டேரெக்டாக பவர் வரவே வராது. ஆல்டர்னேட்டோட நம்பரோட பவர் வந்து நமக்கு மாட்டுமே தவிர டேரெக்டாக பவர் வரவே வராது, அப்படி வரக்கு வாய்ப்பும் இல்லை. சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வருது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான பேஸும் கொஞ்சம் இருக்குது. எதனால் எட்டாம் நம்பர் வருதுன்னா நாலுக்கு எட்டு, இதை இப்போ சொன்னாலும் நாலுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு, அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நாளைக்கு ஜீரோ வருங்களா ஆல்டர்னேட் நம்பரில் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ஆட்டத்தில் வரணும். அதான் திரும்ப சொல்கிறேன்ல, அஞ்சாம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் வரணும் அல்லது ஏ போர்ட்லேயே வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மூணாம் நம்பருக்கான மேட்ச் ஆகுது. இது மூணாம் நம்பர் வந்து ஒரு ரூபா சும்மா நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொண்டு வர மாதிரி தவிர மூணாம் நம்பரு. ஆனால் அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றது ஒன்பதாம் நம்பர். மூணாம் நம்பர் ஏங்க மூணாம் நம்பர் ரொம்ப வேண்டாங்கிறீங்க அப்படின்னா வராதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த இடத்துல ரொம்ப காமிக்கக்கூடிய நம்பரில் ஒரு நம்பர் காமிக்குது, அவ்வளோதான். மூணு, அதாவது ரெண்டு ஃபார்மேட்டில் ஒரு ஃபார்மேட்டோடைய நம்பரில் மூணு நம்பர் கொஞ்சம் பி போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்கிறதை தவிர மற்றபடி அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானா எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் அந்த இடத்துல அழகாக மேட்ச் ஆகுது பி போர்டில். அப்படி தான் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. எட்டுக்கு ஒன்பதுன்னு வருமா அப்படின்னா கட்டாயமாக அப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா ஏழுக்கு எட்டுன்னு வச்சுட்டாங்க, ஆறுக்கு ஏழுன்னு வச்சுக்கிறாங்க, ஏழுக்கு எட்டுன்னு வச்சுக்கிறாங்க, வரிசையாக வச்சுக்கிறாங்க இல்லையா? அப்போ ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு இங்கே வைப்பாங்கங்கிறீங்களா? கண்டிப்பாக வைப்பாங்க. வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. உங்களுக்கு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆறு ஏழு எட்டு வரிசையாக வருதா? இந்த மாதிரி வச்சு விட்டு போயிடுவாங்க. வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் நாளைக்கு திரும்ப அதே மாதிரி வருது. மூணு ஏழாம் நம்பர் வரணும்னு தான் காமிக்குது. பார்ப்போம், வந்துச்சுன்னா கூட ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் ஒரு ஏழாம் நம்பரு சி போர்டில் வச்சு தூக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு எண்பத் எனக்கு தெரிஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் ஆடலாம் அப்படின்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதோட ஒரு ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுனா பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், சாரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பர். சரிங்களா? ஏழாம் நம்பர் கூட இந்த பக்கம் எழுதிக்குமே, ஏழாம் நம்பர். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஒரு மணி ஷோவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நீங்கள் போட்டு பார்க்குறதா சி போர்டு எனக்கு ஏழாம் நம்பர் மேலேயும் பி போர்டு ஒன்பதாம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. மேபி வராமலும் போகலாம், வரலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வரக்கு மாதிரி தான் தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். நம்ம கொடுத்தா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் வரும். வராத நம்பர் கொடுக்கவே மாட்டோம். அந்தளவுக்கு ம வந்து கணக்கில் கோட்டை விட்டுல எடுக்கவே மாட்டோம். ஓரளவுக்கு தெளிவாகவே எடுப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் திரும்ப வரக்கு எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து வின்னிங் வருங்க. நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போடுறாங்க. சும்மா ரேண்டமாக எடுத்து வரதே கிடையாது. ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு வேலை மெனக்கிட்டுட்டு சாஃப்ட்வேர் இல்லாமல் எவ்வளோ சிரமப்பட்டு அதை கொண்டு வந்து மறுபடியும் ரெடி பண்ணி அதெல்லாம் போட்டு இவ்வளோ வேலை இருக்குது, எதுக்கு பண்ணோம் அப்படின்னா நம்முடைய உழைப்பு, அதுக்கான வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.